மட்டக்களப்பு மாவட்டம்.
எங்க வீடு எத்தனை
நேரம் போய்.
எவ்வளவு எத்தனை பேர் இன்றைக்கு நாங்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு எங்களோட உறவெல்லாம் கொடுத்து நாங்க எங்களோட ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையோட எத்தனை ஆயிரம் பேர் தவிச்சு மட்டக்களப்புல இருந்து நாங்க பட்ட பாடு இறைவனுக்கு தான் தெரியும். ஒரு நீதியும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படியே நாங்க காணல காணல காணலன்றதான் ஒரு நீதி ஒன்றுமே இல்லாம இருக்கு எங்களுக்கு. எங்கிலும் போய் ஒரு நீதியும் கிடைக்குது இல்லை. இதை நீங்களாவது எடுத்து எங்களுக்கு இது முன்னுக்கு நின்று ஏதாவது ஒன்று செய்யணும் எங்களுக்கு. நாங்க இப்படி கிடந்து கஷ்டப்படுறோம். நாங்க காணல காணல ஒரு முடிவும் இல்லாம இருக்கு எங்களுக்கு. அம்மா சரி சொல்லுங்க அப்ப நீங்களே. இது அன்றிருந்து 90ஆம் அன்றிருந்து இன்று மட்டும் நீதியே தானே டீச்சர். நாங்க இன்றைக்கு எங்க பிடிச்சி போறோம், எவ்வளத்தை பிடிச்சி போறோம், எங்க இருக்காங்க, எவ்வளவு இருக்காங்க, இன்னுமே எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்குது. என்ன போல லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இருக்கிறீங்களே. வந்து வந்து ஆள் ஆள் காய்ச்சி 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 போட்டு என்ன செய்வோம் என்ன செய்வோம் என்ன செய்வோம் என்று நாங்கள் அன்றிருந்து இன்று வந்து ஒரு முடிவெடுக்கிறே இல்லை எங்களுக்கு. எங்க போனாலும் இப்படித்தான் கத்தி கொண்டு தானே நாங்க போறோம். நாங்க கிழக்கிலேயே சரி வடக்கிலேயே சரி எந்த இடத்தையும் சரி என்ன போல லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் இருக்கிறீங்களே அப்பா. எத்தனை வருஷம் இப்ப நாங்க புள்ளி இழந்து புருஷன் இழந்து புருஷன் இழந்து புள்ளி இழந்து சின்ன சின்ன வயதுல இருந்த நாங்களே அப்பா. நாங்க சின்ன சின்ன வயதுல இழந்த நாங்களே நாங்க இப்படியே இருந்து நாங்க கஷ்டப்படுறோம். நாங்க.
யுத்தம் முடிந்து 17 வருடங்களாக இந்த மண்ணிலே கட்டமைக்கப்பட்ட ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே அவர்களுடைய இடங்கள் பறிக்கப்படுகின்றது, மக்களுடைய வாழ்விடங்கள் இல்லாமலாக்கப்படுகின்றது. இப்படியான காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான ஒரு பொறுப்பு கூறலோ நீதியோ இங்கே கிடைக்கவில்லை. 31 தீர்மானத்தின்படி அது அங்கு கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திலே பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் பொறுப்பு கூறவில்லை. 46(1) கீழ் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திலே சாட்சிகளை பதிவு செய்வதற்காக நல்ல கிழக்கு மாகாணத்திலே இருக்கிற சிவில் சமூகங்களும் காணாமலாக்கப்பட்ட அந்நியர்களும் எல்லோருமாக இணைந்து நாங்கள் மகஜரை கையளித்திருக்கின்றோம். மகஜரை கையளித்திருக்கின்ற இந்த நேரத்திலே உயர் ஸ்தானிகர் அவர்கள் அவருடைய கலந்தாய்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் பின்னராவது எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்குமா? வரப்போகின்ற 9வது மாதத்திலே மனித உரிமை ஆணைக்குழு கூட்டத்தொடரிலாவது எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை இந்த மனித உரிமை ஆணையாளராவது எங்களுக்கு கொடுப்பாரா என்கிற ஒரு ஏக்கத்தோடு கூட தான் இந்த மக்கள் இந்த வெயிலுக்கு மத்தியிலும் அவர்கள் தண்ணீர் கூட இல்லாத அளவுக்கு இந்த மக்கள் காத்து நிற்கின்றார்கள். இந்த மக்களுடைய அழுகுரல் கேட்க வேண்டும். இன்றைக்கு அவர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்கிற பொழுது செம்மணியிலே நடந்து கொண்டிருக்கின்றதான அகழ்வாராய்ச்சியை அவர் கண்டு அங்கே இருக்கக்கூடிய விடயங்களையும் ஆராய்ந்து, அதிலும் குறிப்பாக மூன்று சிறு பிள்ளைகள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கண்டாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய உயர்ஸ்தானிகருடைய கண்கள் திறக்கப்படுமா? உலக நாடுகளுடைய கண்கள் திறக்கப்பட்டு இந்த இனத்துக்கான நீதி கிடைக்குமா என்கிற ஏக்கத்தோடு தான் இன்றைக்கு இந்த மக்கள் அத்தனை பேரும் காத்து நிற்கின்றார்கள் என்பதை பதிவு செய்கின்றேன்.